தமிழ்நாட்டில் நேற்று பனிரண்டு இடங்களில் வெயில் சதமடித்தது. கோடைக்காலம் உச்சம் தொட்டுள்ள நிலையில் தமிழ்நாட்டில் நாளுக்கு நாள் வெயிலின் தாக்கம் அதிகரித்து வருகிறது. நேற்று ஈரோடு, மதுரை, சேலம், திருத்தணி, தஞ்சாவூர், தருமபுரி, பாளையங்கோட்டை உட்பட பனிரண்டு இடங்களில் நூறு டிகிரி ஃபாரன்ஹீட்டை தாண்டி வெயில் வெளுத்து வாங்கியது. இதனிடையே வருகிற இருபத்தி நான்காம் தேதி வரை வெப்ப அலை வீசும் அபாயம் உள்ளதாக வானிலை ஆய்வு மையம் எச்சரித்துள்ளது. தமிழ்நாட்டின் பல இடங்களில் வெப்பம் சராசரியை விட இரண்டு முதல் மூன்று டிகிரி வரை அதிகரிக்கக்கூடும் என எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் திருப்பத்தூர் மாவட்டம் நாட்றம்பள்ளி பகுதியில் நேற்று திடீரென கனமழை பெய்தது. கடந்த இரண்டு மாதங்களாக வெயில் சுட்டெரித்த நிலையில் நாட்றம்பள்ளி, புத்துக்கோயில், நெக்குந்தி, பச்சூர், கொத்தூர் உள்ளிட்ட இடங்களில் காற்றுடன் கனமழை கொட்டி தீர்த்தது.
ஒட்டுமொத்த வெற்றிக்கும் முக்கிய காரணமாக இருந்த திராவிட முன்னேற்ற கழகத்துடைய தலைவர், தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் அவர்களுக்கு இந்த வெற்றி போய் சேரணும்.
திருப்பெரும்புதூர் நாடாளுமன்றத்தினுடைய நாடு முழுவதும் மிகச் சிறப்பாக தேர்தல் பணி நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. குறிப்பா எங்களுடைய மாவட்டத்தில் காலையிலிருந்து பல்வேறு பூத்துகளிலே சென்று பார்த்தபோது மக்கள் எழுச்சியோடு வாக்களிக்கிற நிலையை நேரடியாக கண்டு கொண்டிருக்கிறோம். காலையிலே பார்த்தீங்கன்னு சொன்னால் லீவு இல்லாத லைனில் நிற்கிறாங்க. காலையிலேயே ஏழு ஏழரை மணிக்கே லைனில் வந்து நிற்கிறாங்க. மக்கள் வந்து அனைவருமே ஒரு எழுப்புணர்வு, அது விழிப்புணர்வு வந்திருக்கிறது. அந்த வாக்களிக்கிற பணியை பொறுப்போடு செய்திட வேண்டும் என்ற எண்ணம் பொதுமக்கள் வந்ததன் காரணமாக தான் காலையிலே வந்து நிற்கிறாங்க. நீ குன்றத்தூர் பெண்கள் மேல்நிலைப் பள்ளியிலே என்னுடைய வாக்கை நான் செலுத்தியிருக்கிறேன்.
இந்த மாவட்டத்தில் எப்படி இருக்காங்க?
பிரமாதமாக இருக்குது. எல்லாத்தையும் எல்லாத்தையும் காலையிலேருந்து சில இடத்துல வந்து பொட்டி சரியா இல்லை, கம்ப்ளைண்ட்டு ஒர்க் ஆகலைன்ற மாதிரி இப்போ அதெல்லாம் நான் கிளியர் பண்ணிட்டு இருக்கிறோம். அதிகாரி சம்மந்தப்பட்ட அதிகாரத்தெலாம் சொல்லி அது எங்கெங்கெல்லாம் அந்த பிரச்சனை வருதோ அதெல்லாம் மேலே இருக்கிற.